Hi friends, நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கனாலும் சரி, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய புது புது வீடியோக்கள் புது புது கதைகளோடு உங்களுக்கு உடனே ஃப்ரெஷ்ஷாக வரும். நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த கதைகள் ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதையை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு அப்படியே லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கதை பூரணி அவர்கள் எழுதிய முடியாத கதைகள் பல அப்படிங்கிற சிறுகதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப யதார்த்தமாக எழுதக்கூடியவங்க தான் வந்து பூரணி அம்மாள் அவர்கள். அவங்களுடைய அவங்க நிறைய கதைகள் நாவல்கள் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின கதைகள் வந்து இரண்டு கதைகள் வந்து காலத்தை வென்ற கதைகள் அப்படிங்கிற வரிசையில் பெண் எழுத்தாளர்கள் எழுதின கதைகளில் வந்து இடம்பெற்றிருக்கு. இரண்டு கதைகள் இடம்பெற்றிருக்குங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷல். அது அந்த ரெண்டு கதையுமே இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இது வந்து அடுத்த கதை, முடியாத கதைகள் பல. கேட்கலாமா? தலை துண்டை இறுக்கமாக தலையில் சுற்றி காது ஓரத்தில் சொருகிய பின் இரு கைகளாலும் தலைப்பாகையை சரி செய்து கொண்ட வேலாயுதம் சட்டைப்பையில் இருந்த கடிதங்களையும் மறுபடி வெளியே எடுத்து சரிபார்த்து வைத்துக் கொள்கிறார். அந்த கடிதங்களிடையே ஒரு சிறு துணி முடிப்பும் இருக்கிறது. அது அவர் மனைவி பாக்கியத்தின் காது கொப்புகள். இன்றைய அவருடைய பயணத்திற்காக ஈட்டுக்கடையில் குடிபுகத் தயாரான அழகிய ஜிமிக்கி கோர்த்த கொப்புகள். அந்த பொட்டலத்தை தனியே எடுத்து அதன் கனத்தை அறிய விரும்புபவர் போல வலது உள்ளங்கையில் வைத்து மேலும் கீழும் ஆட்டியபடி அடுப்படி பக்கம் பார்க்கிறார் வேலாயுதம். அங்க பாக்கியம் அவருக்காக தேநீர் ஊற்றிக் கொண்டிருக்கிறாள். நளினமான உணர்ச்சிகளை வெளியிடும் வித்தையை என்றோ மறந்துவிட்ட அவள் முகம் சிந்தனையால் இறுகி கிடக்கிறது. தேநீர் கோப்பையையும் சீனி ஜாடியையும் எடுத்து வந்து அவரிடம் நீட்டியபடியே அவள் கேட்கிறாள், பயணம் வச்சாச்சா மாமா? எல்லாம் மறக்காம எடுத்துக்கிட்டீங்களா? ஆமா, எல்லாம் எடுத்துக்கிட்டேன். வேலாயுதம் தேநீரை வாங்காமலே தன் கையில் இருந்த சிறு முடிச்சினை காட்டி அவளிடம் கேட்கிறார், ஏன் பாக்கியம், இத முப்பது ரூபாய்க்கு வச்சா பத்தாதா? நாற்பது எதுக்கு? வட்டியே எக்கச்சக்கமா வருமாச்சே. அதுக்கு என்ன செய்யறது மாமா? பாக்கியம் தேநீரை கையில் கொடுத்தபடி தொடர்கிறாள். வட்டி வரும்னு பார்த்தா இப்ப நம்ம செலவுக்கு என்ன பண்றது? நீங்க போக வர ரெண்டு மூணு ரூபா வேணும். அம்மாளுக்கு டோனிக்கு, அதுதான் கண்டாக்டர் ஐயா சொன்னாரே என்னமோ சத்து மருந்தாமே.
அதுக்கு பனிரெண்டு ரூபா வேணும். அம்மா ஆசைப்பட்டு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதுக்கு நல்ல இறைச்சியா ஒரு ரெண்டு சாத்தலாவது வாங்கிட்டு வாங்க. அதோட ஆட்டுக்கால் சூப் வச்சு கொடுக்க சொன்னாரே டாக்டர் ஐயா, நல்லதா ரெண்டு காலு வாங்கிக்குங்க. அப்புறம் காய்கறி ஏதாச்சும் வாங்கி வரணும். அரிசியும் ஒரு மூணு கொத்து பார்த்து வாங்கி வாங்க. இந்த உக்கி போன வெள்ளை அரிசி சோத்தை தின்னு நமக்கே வயிற்றுக்கு சரியில்லை, சுகமில்லாத மனுஷாருக்கு எப்படி? நீங்க வேற கல்லையும் மண்ணையும் வாங்கி வராம நல்லதா ஒரு மூணு நாலு கொத்து அரிசி வாங்கிட்டு வாங்க. மேல ஒரு சாப்பாடு கீப்பாடு உங்களுக்கு வேணாமா? மேட்டு லயத்து கருப்பாயி வீட்டுல அன்னைக்கு வாங்கின அஞ்சு ரூபா கடனையும் திருப்பி கொடுக்கணும். எல்லாத்துக்குமா நாற்பது ரூபாயாச்சும் வாங்கினா தானே கட்டுப்படி ஆகும். வட்டியை பார்த்தா ஆச்சா மாமா? மூச்சு விடாமல் பேசி முடித்த பாக்கியத்தின் முகத்தை பார்த்தபடியே தேநீரை பருகி முடித்து விட்ட வேலாயுதம் கோப்பையை அவளிடம் கொடுத்துவிட்டு புறங்கையால் உதடுகளை துடைத்து கொண்டார். ஊ அப்ப சரிதான், நாற்பதே வாங்குறேன் என்று தலையை ஆட்டியபடி அவர் கூறினாலும், நீ சொல்ற கணக்கை பார்த்தா நாற்பது என்ன ஐம்பது ரூபா கூட பத்தாது போ என்று மனசுக்குள் கூறிக்கொண்டார். அதே சமயம் இரவெல்லாம் இருமியும் முனகியும் களைத்து போய் சற்று முன்புதான் கண்ணயர்ந்திருந்த பொன்னம்மா மறுபடியும் விழிப்புற்று இருமத் தொடங்கினாள். பொன்னம்மா வேலாயுதத்தின் அக்காள், பாக்கியத்தின் தாய். கம்பளி சுருணைக்குள் முடங்கி சுருண்டு இருமியவள் சாம்பல் உள்ள சிரட்டையில் எச்சிலை துப்ப தலையை திருப்பினாள். அந்நேரத்தில் தன் தம்பி புறப்பட்டு நிற்பதையும் கண்டுவிட்டாள். பீழை கலந்த பிசுபிசுத்த கண்ணீரை துடைத்தவாறு மெல்ல எழுந்து சுவற்றில் சாய்ந்து கொண்டாள் பொன்னம்மா. ஏம்பா வேலு, புறப்பட்டுட்டியா? ஆமாக்கா. பாசமும் துயரமும் சலிப்பும் கலந்த பார்வையை தமக்கையின் புறம் ஓட்டியபடி பதிலளித்த வேலாயுதம் தொடர்ந்து கேட்டார். வாய்க்கு ருசியா ஏதாச்சும் வேணுமானா சொல்லுக்கா, பார்த்து வாங்கியாரேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. நீ எந்த மகராசன் காலில் விழுந்தாவது இந்த பிரசா உரிமை சங்கதியை முடிச்சிட்டு வந்துரு. அதுதான் சனியம் பிடிச்ச கரைச்சலா இருக்கு. பொன்னம்மாளின் குரல் கமறுகிறது. கண்ணீருடன் அவள் இருமியபடி புலம்புகிறாள். இல்லாட்டி போனா ஒரு தொந்தரவும் இல்லாம அந்த ஊருக்கு போய் தாய் பிள்ளைக முகத்தை கண்ணால பார்த்தாச்சும் நிம்மதியா சாவலாமே. வேலாயுதம் முகத்தை திருப்பிக் கொள்கிறார். பாக்கியம் தன் தாயை கண்டிக்கும் பாவனையில் தேற்றுகிறாள். சரி சரி, இப்ப ஏன் விடியங்காட்டியும் ஒப்பாரி வைக்கிறேம்மா? மனுஷன் ஒரு காரியத்துக்காக வெளியே போறப்ப இப்படி ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? பேசாம படுத்திருப்பியா? அதை விட்டுட்டு. அடிவயிற்றிலிருந்து பீரிட்டு கிளம்பிய அவலமான துன்பத்தை வலுக்கட்டாயமாக வாயை பொத்தி அடக்கிக் கொள்கிறாள் பொன்னம்மா.
அப்ப சரி, நேரமாவது, நான் போயிட்டு வரேன் என்றபடி கதவு மூலையில் தொங்கிய குடையை எடுத்து தோளில் துழுவிக்கொண்ட வேலாயுதம் பக்கவாட்டில் சுவரில் மாட்டியிருந்த படத்தை பார்த்து கும்பிடுகிறார். பின்னால் பொன்னம்மாளின் குரல் சன்னமாய் ஒலிக்கிறது. நல்ல இறைச்சியா பார்த்து வாங்கிட்டு வா வேலு. ரோட்டு கடை யாழ்ப்பாணத்தார் கடையில ஒரு கட்டை புகையிலையும் வாங்கிட்டு வா. ஆ, எல்லாம் வாங்கியாரேன். நீ சாப்பாட்டுக்கு முதல்ல மறந்துடாம மருந்த குடி. இந்தா பாக்கியம், நீயும் நேத்து மாதிரி மறந்து போயிடாம அக்காளுக்கு மருந்த ஊத்தி கொடு. சரிமாமா, நேத்து மழையோட மழையா நனைஞ்சு போய் வந்ததுல எல்லாமே மறந்து போச்சு எனக்கு. ஆ, என்ன மருந்து அது? பச்சை தண்ணி. அத குடிக்கிறதுக்கு பைப்பு தண்ணி புடிச்சாந்து குடிக்கலாம். கருமம் கருமம். பொன்னம்மா பேசிக்கொண்டிருக்கையிலே வேலாயுதம் வந்து வெளி வாசற்படியில் நின்று வெளிப்பக்கம் எட்டி பார்க்கிறார். அடுத்த வீட்டு பையன் எட்டு வயது ஆண்பிள்ளை திகம்பரனாக வாசல் முற்றத்தில் உள்ள வேலியோரம் குந்திக் கொண்டிருக்கிறான். நாயொன்றும் அவன் அருகே வாலையும் உடம்பையும் ஆட்டியபடி நிற்கிறது. தொங்கல் வீட்டு கந்தசாமி தேயிலை குச்சியால் பல்லை தேய்த்தபடி முக்காடிட்ட தலையுடன் தோட்டத்து பக்கமிருந்து வருகிறார். இன்னும் இருள் முற்றிலுமாக விலகாத அந்த அதிகாலை நேரத்தில் வேறு சந்தடியின்றி உறங்கிக் கிடக்கிறது அந்த ஊர். என்ன மாமா, நேரமாகலையா? முதுகுக்கு பின்னால் பாக்கியத்தின் குரல் மெதுவாக கேட்கிறது. இரண்டடி பின்னால் நகர்ந்த வேலாயுதம், ஆமா பாக்கியம், அந்த துணிப்பையை எடு என்கிறார். பாக்கியம் அறைக்குள் நுழைந்து சுருட்டி வைத்திருந்த துணிப்பையை எடுத்து வந்து தர அதை வாங்கி கொண்டு நான் போயிட்டு வரேன் என்றபடி வாசலில் இறங்கி நடக்கிறார் வேலாயுதம். குறுக்கு பாதையில் வேகமாக போனால் அதை குறுக்கு பாதையில் வேகமாய் போனால் அரை மணி நேரத்திலே ரோட்டுக்கடையை அடையலாம். ஆறே காலுக்கு முதல் பஸ் வரும். அதை பிடித்தால் எட்டு எட்டரை மணிக்கு கண்டிக்கு போய் சேரலாம். சிந்தனையும் நடையும் துரிதமாகி ஏறக்குறைய நாற்பது வருடங்களுக்கு முன்பு தம்முடைய ஏழாம் வயதில் அக்காள் பொன்னம்மாவுடனும் அவள் கணவனுடனும் இலங்கைக்கு வந்தவர் வேலாயுதம். பொன்னம்மாளுக்கு அப்போது வயது இருபது தான். அவளுக்கும் வேலாயுதத்துக்கும் இடையில் ஐந்து சகோதர சகோதரிகள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் இருந்தனர். அந்த ஐவரில் மூவர் மாத்திரம் பிள்ளை குட்டிகளுடன் வாழ்வதாகவும் மற்றும் இருவர் இறந்து போனதாகவும் சமீப காலங்களில் வந்த மெயில்களில் தெரிவித்திருந்தன. அந்த காலத்தில், அதாவது நாற்பது வருடங்களுக்கு முன்பு கட்டிய கணவனுடன் கடைசி தம்பியையும் உடன் அழைத்து கொண்டு பொன்னம்மா சிலோனுக்கு வந்தபோது அப்படி அவள் பிரிவை விரும்பாத தகப்பனும் சகோதரர்களும் எவ்வளவோ தடுத்து பார்த்தார்கள். ஆனால் புருஷனுடைய கட்டளையை மீற முடியாத நிர்பந்தமும் புரிந்தும் புரியாமலும் அவளுக்குள் இருந்த சில ஆசைகளும் அவளை புறப்பட வைத்துவிட்டன.
பிறந்த உடனே தாயை இழந்து தனது கையிலும் மடியிலும் வளர்ந்த வேலாயுதத்தையும் எப்படியோ அவள் அழைத்து வந்து விட்டாள். பொன்னம்மாளுக்கு இரண்டு பெண்கள் பிறந்தனர். மூத்தவள் பருவமடைந்ததும் அவளை தன் தம்பிக்கே கல்யாணம் செய்து கொடுத்து விட்டாள் பொன்னம்மாள். இரண்டாம் அவள் லட்சுமியையும் நல்ல ஒரு மாப்பிள்ளைக்கு கட்டி வைத்தாள். அந்த பெண் தன் தலைப்பிரசவத்திலேயே ஜன்னி கண்டு இறந்து விட்டாள். அவள் குழந்தையும் தாயை பின்பற்றிவிட்டது. மூத்தவள் பாக்கியத்துக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கவில்லை. எத்தனையோ கோடங்கிகள் வைத்தும் சாமி பார்த்தும் நூலுக்கு மேல் நூலாக எத்தனையோ நூல் கட்டியும் பாக்கியம் தாய்மை அடையவில்லை. வேலாயுதத்துக்குள்ளதை விட பொன்னம்மாளுக்கே இது பற்றி அதிக மனக்குறை. அந்த ஊரிலிருந்து இந்த ஊருக்கு வந்து எத்தனையோ பாடுகள் பட்டுவிட்டு தன்னுடையதும் தம்பியுடையதும் வம்சம் விளங்க ஒரு பிள்ளை இல்லையே என்ற ஏக்கம் பொன்னம்மாளுக்கு. எத்தனையோ தோட்டத்தில் பொன்னம்மாவின் குடும்பம் உழைத்தது. அப்படி ஒரு தோட்டத்தில்தான் பொன்னம்மாவின் கணவனும் மாண்டு போனான். அதன் பின்னும் பொன்னம்மா தனியாக வாழ்ந்து வந்தாள். தொழிற்சாலையில்தான் அவள் வழக்கமாக வேலை செய்வாள். தேயிலை தொழிற்சாலையில் இலை பொறுக்குதல், சல்லடை காம்பிராவில் வேலை செய்தல் முதலியவற்றில் பாராட்டு வாங்கியவள் அவள். ஏதோ தகராறின் காரணமாக தம்பியுடனும் மகளுடனும் கோபித்து கொண்டு இப்போது இருக்கும் இந்த தோட்டத்திற்கு தனியாகவே வந்து பதிந்து கொண்டாள் பொன்னம்மா. அவள் வந்த புதிதில் பிரஜா உரிமைக்காக ஏதேதோ எழுதினார்கள். யார் யாரோ வந்து தோட்டத்தில் உள்ளவர்களையெல்லாம் நூற்றி எட்டு கேள்விகள் கேட்டு எழுதி கொண்டு போனார்கள். அப்போது பொன்னம்மா தம்பியின் மீதும் மகள் மீதும் இருந்த ஆத்திரத்தில், நான் நாதியற்ற அனாதைங்க தொர, எனக்கு ஒட்டு உறவு யாருமே இல்லைங்க. நான் பிறந்து வளர்ந்தது எல்லாம் சிலோன் தாங்க. தாயும் தகப்பனும் சின்ன வயசுலேயே விட்டுட்டு செத்து போனாங்க. நினைவு தெரிஞ்ச நான் முதலா கூலி வேலை தாங்க செய்யறேன் என்று அந்த விசாரணையாளர்களிடமும் பிரலாபித்து விட்டாள் பொன்னம்மா. அவள் நிலைமைக்கு இறங்கியோ என்னவோ, ஒரு சில மாதங்களில் பொன்னம்மாவுக்கு பிரஜா உரிமை கார்டும் கிடைத்துவிட்டது. அந்த நாளில் அது பின்னால் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை உணராத நிலையில் ட்ரெங்கு பெட்டியில் பத்திரமாக வைத்து பூட்டினாள் பொன்னம்மா. இரண்டு வருடங்கள் கழித்து ஊரிலே இருந்து கருப்பு மை பூசி வந்த கடுதாசி கொண்டு வந்த தகப்பனாரின் சாவு செய்தி அக்கா தம்பியை மீண்டும் ஒன்றாக்கியது. ஸ்டோரில் தனக்கு இருந்த நல்ல பெயரை பயன்படுத்தி தம்பியையும் மகளையும் தன்னுடனே வந்து இருக்கச் செய்து தோட்டத்திலும் பெயர் பதிந்து கொண்டாள் பொன்னம்மா. அதன் பிறகு அடுத்தடுத்து இரண்டு சகோதரர்களின் சாவு செய்தி கடிதம் மூலம் வந்தது. மஞ்சள் பூசிய லெட்டர்கள் இரண்டு மூன்று கூட வரத்தான் செய்தன.
உண்மையில் தான் மட்டுமல்லாது தன் தம்பியும் மகளும் கூட தன் பிறந்து வளர்ந்த சுற்றத்தின் வாழ்விலும் சாவிலும் பங்கெடுக்க முடியாதபடி தனிப்பட்டு போய்விட்ட அநியாயம் படிப்படியாக பொன்னம்மாவுக்கு புரிந்தது. எந்த நாட்டு உரிமையை பற்றியும் அவள் கவலைப்படவில்லை. கடல் கடந்த நாட்டில் எஞ்சியிருக்கிற தன் இரத்த உறவுக்காரர்களை தான் மடியும் முன்னர் ஒரு முறையேனும் கண்ணார காண அவள் ஆசைப்பட்டாள். தேயிலை தொழிற்சாலைகளின் அடுப்பு சூட்டில் ரத்தமெல்லாம் வற்றி வேலையிலிருந்து கழிக்கப்பட்டு வீட்டின் மூலையில் முடங்கிய பின் அவள் ஆசை அதிகமாகிவிட்டது. அறியாமையின் மந்த நிலை, அரசியலின் குளறுபடிகள், வறுமையின் தடைக்கற்கள் என காலம் கரைந்து கொண்டிருந்தது. மூன்று மாதங்களுக்கு முன்னால் பீலியிலே தண்ணீர் எடுக்கப் போய் நிறைகுடத்துடன் வழுக்கி விழுந்து அதே அடியுடன் படுக்கையில் விழுந்து விட்டாள் பொன்னம்மா. அன்றிலிருந்து அவளுடைய நச்சரிப்பும் அதிகரித்து விட்டது. எப்படியாவது பிறந்த ஊருக்கு போய்த்தான் ஆக வேண்டும் விரைவிலே என்று துடிக்கத் தொடங்கிவிட்டாள் அவள். அவளுடைய நச்சரிப்பை தாங்க முடியாமலும் தனது மனதின் ஆசை காரணமாகவும் வேலாயுதமும் அந்த ஊருக்கு போக வேண்டிய முயற்சிகளில் இறங்கலானார். அந்த வேளையில் பார்த்துத்தான் எப்போதோ பொன்னம்மாவுக்கு அதிர்ஷ்டவசமாக கிடைத்த பிரஜா உரிமை பிரச்சனை பூதமாக கிளம்பியது. மலைத்து போன வேலாயுதம் கண்டாக்டர் ஐயா, கிளார்க் ஐயா, தலைவர் ஐயா, தலைவருக்கு ஐயா போன்ற ஐயாமார்களின் ஆலோசனைப்படி எங்கெங்கோ சென்றார். யார் யார் சொன்னதையோ செவி மூடி வாய் திறந்து கேட்டார். மனைவி கழுத்திலும் காதிலும் மின்னிய உழைப்பின் பயனையெல்லாம் அடவு வைத்தும் தட்டுமுட்டு சாமான் வெண்கல பானைகளை அரை விலைக்கு விற்றும் செலவிட்டார். ஒரு பயனாவது விளையவில்லையே. இன்னைக்கோ இல்லாட்டி நாளைக்கோ நான் சாக போறேன்டா தம்பி. கண்ணை மூடுறதுக்குள்ள பிறந்து வீட்டு பிள்ளைகளை காண போவேனா என்னமோ. நீ ஒரு ஆம்பளை சகோதரன்னு கிட்டத்துல இருந்து என்னடா பிரயோசனம் என்று அடிக்கடி ஒப்பாரி வைக்க தொடங்கினாள் பொன்னம்மா. இதோ அலுவலகத்துக்கு போக முடிவு செய்து விட்டார் வேலாயுதம். அந்த முடிவுதான் இன்று காலை செயலாகி பயணமாகிறது. அரண்டு புரண்டு எப்படியோ அந்த அலுவலகத்துக்குள் நுழைந்து தட்டு தடுமாறி தன் பிரச்சனையை வெளியிட்டார் வேலாயுதம். அங்கிருந்த அதிகாரி அனுதாபத்துடன் எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு சற்று யோசித்தார். எழுந்து போய் சற்று கழித்து வந்து பத்து நாள் கழித்து வரும்படியும் தாம் ஆலோசித்து ஏற்பாடு செய்வதாயும் கூறி விடை கொடுத்தார். ஏதோ பெரும் பாரத்தை அவர் காலடியில் இறக்கிவிட்ட நிம்மதியுடன் மார்க்கெட்டுக்கு இறைச்சியும் காய்கறியும் மாம்பழங்களுமாய் வாங்கி கொண்டு மறக்காமல் கண்டாக்டர் சிபாரிசு செய்த டோனிக்கையும் வாங்கி கொண்டு பஸ் ஏறினார் அவர். ரோட்டுக்கடை முடக்கில் இறங்கி யாழ்ப்பாணத்தார் கடையில் திடம் புகையிலை ஒரு கட்டும் வாங்கி கொண்டு தங்க பவுன் மாதிரி விலையேறிவிட்ட நாட்டு அரிசியில் ஒரு கொத்தும் தேடி வாங்கி கொண்டு அந்த சின்னக்கடை தெருவில் மிட்டாய் விற்கிற முகமதுவிடம் தனது அன்றைய அனுபவங்களை சுவை சொட்ட விவரித்துவிட்டு புறப்பட்டார் வேலாயுதம். நெஞ்சேற்றமான குறுக்கு பாதையில் தலையிலும் கையிலும் மூட்டைகள் கனக்க வியர்வை வழிந்து கண்ணெல்லாம் எரிய மூச்சு முட்ட படியேறிக் கொண்டிருந்தவர் நெஞ்சிலே நடந்த, நடக்கிற, நடக்கப் போகிற காலங்களை பற்றிய நினைவோட்டங்கள் பின்னி நெளிந்தன. இடையில் அன்றைய அடவுக்காசில் வரவு செலவு பற்றிய கணக்கையும் கூட்டி பார்த்து கொண்டார் அவர். அத்துடன் வீட்டுக்கு போனவுடன் பாக்கியத்திடம் சொல்லி நாட்டரிசி சோறாக்கி ஆட்டிறைச்சி கறியும் ஆக்கி அக்காவின் ஆசை தீர தின்னச் செய்ய வேண்டும் என்ற பாச உணர்வும் கசிந்தது வேலாயுதத்துக்குள். ஒரு வழியாக மாலை ஐந்து மணிக்கு அவர் தமது லயத்துக்கோடியை அண்டியதும் முதலில் அவரை கண்ட சின்னையா துக்கத்துடன் மெல்ல கூறினார். என்னப்பா வேலாயுதம், இப்பத்தான் வாரியா? இங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, சித்த முன்னாடி. வேலாயுதத்தின் கண்முன்னே ஒரு குண்டு வெடித்தது. என்ன சொல்ற சின்னையா? உன் அக்காப்பா நாலு நாலரை மணி இருக்கும், முடிஞ்சிருச்சு. சின்னையா சொல்லிக் கொண்டிருக்கையிலேயே தன் வீட்டு வாசலில் நடக்கும் ஆரவாரம், பெண்களின் பிலாக்கணம் எல்லாம் மங்கலாய் புரிகிறது வேலாயுதத்திற்கு. அவருடைய வாய் அலறுகிறது. ஐயோ, முடிஞ்சு போச்சா? உள்ளே மனம் கதறுகிறது. அக்கா, நீ கேட்ட எதுவுமே என்னால முடியலையே. மயங்கி விழுந்த வேலாயுதத்தை இரண்டு மூன்று பேர் வீட்டிற்குள் தூக்கி வருகின்றனர். பாக்கியம் தலையில் அடித்துக்கொண்டு கதறுகிறாள். பெண்களின் கூட்டம் ஓங்கிய குரலில் ஒப்பாரி வைக்கிறது. அதற்கு பக்க வாத்தியமாக வந்து சேர்ந்த பறைத்தப்பின் கர்ண கொடூர ஒலி மலைச்சரிவுகளில் முடிவில்லாமல் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. மலைமுகடுகளில் கவியும் இருளினூடே நடுங்கி நடுங்கி பரவுகிற அந்த எதிரொலி காலத்தின் சிரிப்பை போல் தொனிக்கிறது. முடியாத கதைகள் பல. சிறுகதை முற்றும். கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர். நன்றி.